வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம solar சம்மந்தமாக அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிடலாம்.
சதீஷ்குமார், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்டு, சிறுவாக்கம் வில்லேஜிலேருந்து பேசுகிறேன். இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து ஒரு 1.25 ஏக்கர் இருக்குது. solar போடணுன்னு ரொம்ப பிளான் பண்ணோம். இந்த கேடெக் solar திருநெல்வேலி அவங்களுடைய ரெஃபரன்ஸ் கிடச்சிது. யூடியூப் வழியாக தான் பார்த்து உங்களது ரெஃபரன்ஸ் பார்த்தேன். 2-2.5 வருஷமாக இவங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் நம்ம இடத்துல போட முடிஞ்சுது. ஸ்ட்ரக்சர் வந்து ஷெட் செட்டப் பண்ணியிருக்காங்க. 16 அடிக்கு 16 அடி, ஹைட்டு வந்து ஒரு 11 அடி ஹைட்டில் ஷெட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இது தண்ணி பாருங்கள், இப்போ காலையில் ஒரு நல்ல தண்ணி நல்ல ஃபோர்ஸாக வருது. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அதே மாதிரி solar camera, 4G solar camera 24 hours work ஆகினே இருக்கும். ஸோ ஒர்க்கு வந்து நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்தாங்க. அதனால் I refer this company. நீங்கள் யார் வேணாலும் தைரியமாக செய்யலாம். ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க நல்லா. Thank you.
உண்மைக்கும் மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. எங்களுக்கு வந்து கஸ்டமர் இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்து. நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வந்து solar water pump வந்து நல்ல முறையில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். borewell, கிணறு, ஆற்றுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 600 அடிக்கு வந்து 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். அது போக வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஷெட், அந்த ரூம் மாதிரியே ரெடி பண்ணி, அந்த ஸ்ட்ரக்சர் செட்டப் வந்து ரூம் மாதிரியே ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு லாக் அண்ட் கீ ரேஞ்சுக்கு அந்த ரூம் மாதிரியே நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே நம்ம பயன்படுத்தியிருக்கிற பேனல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். இதற்கு வந்து நாங்கள் வந்து 25 வருடம் வாரண்ட்டி கொடுக்குறோம். அது போக நாம் பயன்படுத்தியிருக்கிற மோட்ரு, டிரைவு இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா 3 வருஷம் warranty. PMSM technology motor 3 years warranty with mobile on off வந்துடும். Mobile on off, dry run protection, lightning arrest எல்லாமே இன்பில்டாகவே வந்துடும். ஸோ உங்களுக்கு ஒரு தரமான solar water pump installation கிணறு, போர்வெல்லுக்கு இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அது போக வந்து நீங்கள் வந்து இந்த பூந்தோட்ட சர்வீஸில் இருக்கிறீங்க, இல்லாட்டா ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதற்கு மாற்றாக கண்டிப்பாக சோலாராக கருதலாம். அதனால் நீங்கள் solar இன்ஸ்டாலேஷன் பண்ணி உங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யலாம். இங்கே அது போக வந்து நம்ம வந்து லைட்டு கொடுத்துருந்தோம், கேமராஸ் கொடுத்துருந்தோம். கஸ்டமர் வந்து கேட்டிருந்ததுனால அதுவுமே நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த வீடோட அமைப்பை பாருங்கள். ஒரு நார்மலாக வீடு மாதிரி ஷெட்டில் ஃபுல்லாகவே போட்டு அதற்கு மேலே வந்து நம்ம வந்து பேனலை வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துருக்குறோம். நாங்கள் வந்து இது போல் தமிழ்நாட்டில் வந்து எல்லா இடங்கள்லையுமே நாங்கள் வந்து solar water pump அதிகப்படியாக இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் உங்கள் விவசாய இடங்களில் வந்து 100 அடி, 200 அடி, 300 அடி, 500 அடி இப்படி எத்தனை அடி ஆழங்கள் இருந்தாலும் solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம். அதிகப்படியாக நாங்கள் வந்து இப்போ 1000 அடி வரை வந்து solar water pump இன்ஸ்டாலேஷன் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அதை விட அதிகமாக நீங்கள் வந்து solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க, அதோட ஆழம் அதிகத்தில் தேவைப்படுது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அந்த ப்ராஜெக்டை நல்ல முறையில் செய்து கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நேரடியாக உங்கள் இடத்த வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல தான் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து 600 அடியிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு. இதுதான் நம்மளோட கண்ட்ரோல் பாக்ஸு. இந்த கண்ட்ரோல் பாக்ஸுக்கும் 3 வருஷம் வாரண்ட்டி வந்துடும். இதுலேயே உங்களுக்கு மொபைல் ஆன் ஆஃப் வந்துடும், ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன் வந்துடும். ஸோ நல்ல முறையில் ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு தான் நம்மளோட ஒவ்வொரு இன்ஸ்டாலேஷனுமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்ல தரமான பொருட்களை வச்சு நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுனால மற்றவங்களோட கம்பேர் பண்ண பட்சத்தில் வந்து ஒரு 5% to 10% வந்து என்ன நம்ம ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்கும். பட் அதுக்கு வந்து உங்களுக்கு தரமான ப்ராடக்ட்டும் கிடச்சிரும், வாரண்டியும் அதிகப்படியான வாரண்டி கிடச்சிரும், ஒரு நல்ல திருப்திகரமான சர்வீஸும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த solar water pump வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், யூடியூப்லேயும் நம்ம சேனல் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நாம் அடுத்தடுத்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்துக்கிடலாம். இந்த தண்ணியோட அளவு பிடிச்சிருந்தா நிறைய லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.